Night 12 o'clock ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அம்முவை எழுப்பி நம்ம பர்த்டே கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி தூங்கின்னு இருக்காருன்னு. இவரெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறேன்னு கூட தெரியாமல் எப்படி முழிச்சிட்டு இருக்காரு பாருங்க. என்னோட பர்த்டேக்கு கண்ணு திறங்க பார்ப்போம் நல்லா.
என்ன தெரியுது?
திறந்து பாரு.
வேண்டா.
திறந்து பாரு.
டிஷர்ட்டா?
எப்படி?
எப்படி?
அப்படிதான் அதெல்லாம். பிரிச்சு காட்டு டிஷர்ட்டு. பேண்ட் எடுத்தது தான் உனக்கு தெரியும், சட்டை எடுத்தது எனக்கு தான் தெரியும். நைட்டு 12 மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃபஸ்ட்டாக விஷ் பண்ணோன்னு தூங்காத முழிச்சிருந்து இங்கே பாருங்க என் கண்ணெல்லாம் எப்படி இருக்குது.
பொய் பொய் தூங்கலை இல்லை, குழந்தை தூங்காமல் இருக்கான். நான் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கேன். ஆனால் சர்ப்ரைஸே பண்ணிட்டான்.
சரி, அடிக்கூடாதுன்னு நினச்சேன், அடிக்கூடாதுன்னு இருக்கேன்.
Thank you my dear, thank you so much.
நல்லா இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், கலர் நல்லா இருக்கு.
அவன்கிட்ட ஷர்ட்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிஷர்ட்டு தான் அவருக்கு நிறைய யூஸ் பண்ணுறதால சரி டிஷர்ட் வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே பாய் எப்படி இருக்காருன்னு. நான் வாங்கி கொடுத்த டிஷர்ட் வந்து ஈவினிங் போட போகிறாரு. இதுவும் புது ஷர்ட் தான், போடாத இருந்த ஷர்ட் வந்து இப்போ போட்டிருக்காரு. கோவிலுக்கு வந்திருக்கோம், அர்ச்சனை பண்ணிட்டு போகலான்னு சொல்லி.
ஆமாம், காஞ்சி குமரக்கோட்டம் முருகர் கோவிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக தூக்கிட்டு வந்திருக்கோம் கோவிலுக்கு.
ஆமாம்,
பர்த்டே செலிப்ரேஷன் இனிமே தான் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு கோவிலுக்கு வந்திருக்கோம்.
சரி வாங்க போகலாம்.
வாங்க போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம்.
ம்.
பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோவில் சுற்றின்னு இருக்கோம். கோவில் சுற்றிட்டு நம்ம வழக்கமாக பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது, அதை இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம்.
இது வந்து அது வந்து தனி வீடியோவாக போட போகிறோம் நாங்கள். அதை இந்த வீடியோவில் லிங்க் கிடையாது. ஸோ அது நாங்கள் தனியாக போட போகிறோம். ஓகேங்களா?
அர்ச்சனைலாம் முடிஞ்சிச்சு.
இன்றைக்கி ஆமாம், special day இன்னைக்கு. ஸோ அதனால்
அர்ச்சனை பண்ணியாச்சு. நாங்கள் இப்போ வந்து கோவில் சுற்றிட்டு வீட்டுக்கு போக போகிறோம்.
வீட்டுக்கு போயிட்டு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு, ஸோ ஒரு ஸ்பெஷல் டேயில் வந்து நாங்கள் ஒன்று பண்ணுவோன்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் ஸோ இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.
நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
<laughs> நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.